வணக்கம். JS YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு 10 கேள்வியும் விடையும் இங்கே.
குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் இயற்பெயர் என்ன? குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் இயற்பெயர் என்ன? விடை சுல்தான் அப்துல் காதிரு. சுல்தான் அப்துல் காதிரு. வினாயன் 2. தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொலைநோக்கி அமைந்துள்ள இடம் எது? தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொலைநோக்கி அமைந்துள்ள இடம் எது? விடை காவலூர், வேலூர் மாவட்டம். வினாயன் 3. ஜேசி ஜோசப் செல்லதுரை குமரப்பாவை பச்சை காந்தி என்று கூறியவர் யார்? ஜோசப் செல்லதுரை குமரப்பா, ஜேசி குமரப்பாவை பச்சை காந்தி என்று கூறியவர் யார்? விடை ராமச்சந்திர குஹா. விடை ராமச்சந்திர குஹா. வினாயன் 4. வினாயன் 4. வட இந்தியாவில் 9 அரசர்களை அடக்கிய குப்த பேரரசர் யார்? வட இந்தியாவில் 9 அரசர்களை அடக்கிய குப்த பேரரசர் யார்? விடை சமுத்திரகுப்தர். இவர் தென்னிந்தியாவில் 12 அரசர்களை கப்பம் கட்டச் செய்தார். 12 அரசர்களை கப்பம் கட்டச் செய்தார். வினாயன் 5. வினாயன் 5. சிப்பாய் 1857ஆம் ஆண்டு சிப்பாய் புரட்சிக்கு காரணமாக அமைந்த துப்பாக்கி எது? 1857ஆம் ஆண்டு சிப்பாய் புரட்சிக்கு காரணமாக அமைந்த துப்பாக்கி எது? விடை என்ஃபீல்டு. விடை என்ஃபீல்டு. வினாயன் 6. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு தவம் செய்து ஞானம் பெறாத மலை எது? குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு தவம் செய்து ஞானம் பெறாத மலை எது? சதுரகிரி, குராமலை, நாகமலை.
பச்சை மலை. தவம் செய்து ஞானம் பெறாத மலை பச்சை மலை. மற்ற மலைகள் எல்லாம் அவர் தவம் செய்து ஞானம் பெற்றார். அதாவது சதுரகிரி மலை, குராமலை, நாகர்மலை ஆகிய மூன்று மலைகளில் அவர் தவம் செய்து நோன்பிருந்து தவம் செய்து ஞானம் பெற்றார். வினா எண் 7. இந்தியாவில் வானொலி ஒலிபரப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவில் வானொலி ஒலிபரப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1927. விடை 1927. இந்திய அரசின் சார்பில் ஒலிபரப்புத்துறை தொடங்கப்பட்டு இந்திய அரசு வானொலி தொடங்கப்பட்ட ஆண்டு 1936. பின்னர் இது அகில இந்திய வானொலி என பெயர் மாற்றம் பெற்றது. வினா எண் 8. அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? விடை 1998. விடை 1998. வினா எண் 9. பந்தையா, கரா ஆகிய இருவகை அணைகளை பற்றி கூறும் குப்தர் கால நூல் எது? பந்தையா, கரா ஆகிய இருவகை அணைகளை பற்றி கூறும் குப்தர் கால நூல் எது? விடை நாரத ஸ்மிருதி. நாரத ஸ்மிருதி. வினா எண் 10. கல்வி பிராந்திய மொழிகளில் கற்பிக்கப்பட வேண்டும் என்று கூறிய குழு எது? கல்வி பிராந்திய மொழிகளில் கற்பிக்கப்பட வேண்டும் என்று கூறிய கல்விக்குழு எது? விடை கீழ்திசை கல்விக்குழு. நன்றி நண்பர்களே, அடுத்த தொகுப்பில் சந்திப்போம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.